ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசிக்கு மகாலட்சுமி வந்துட்டா. உங்கள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி சீதேவி வந்துட்டா, வாசம் பண்ணுறா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பட்ட கஷ்டமெல்லாம் முடிய போகுது. கடந்த 5 வருஷமாக பட்ட கஷ்டம், கண்டகச்சனி அஷ்டமச்சனியில் பட்ட கஷ்டமெல்லாம் நீர்த்து போக போகுது. ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. பிரச்சனை இல்லை. செவ்வாய் ராசியில் நீசமாக இருந்தாலுமே குருக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. குரு பயிற்சியாகி 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். பரவாயில்ல. சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடத்துல குரு இருக்கலாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேர்களே, சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம். ராசிக்கு 4 11 கூடையவன் சுக்கிர பகவான், சுகஸ்தானாதிபதி. உங்களுக்கு சுகத்துக்கு வந்து சொல்கிற ஒரு சுக்கிரன் தான். மகாலட்சுமியோட சகோதரன். அவர் வந்து இப்போ ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துக்கு போகிறார் அடுத்து வருகிற மே 31ஆம் தேதி. நல்ல அமைப்பு. 10ஆம் இடத்துக்கு போயிட்டு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்கள் வீட்டை பார்க்குறாரு. வீடு மனையை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. கிரகத்தை பார்க்குறாரு. கிரகம்னா என்ன? வீடு தான். அதை தான் கிரக பிரவேசம் அப்படிங்கிறோம். அருமையான அமைப்பு. வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துட்டா. புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. புதனும் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. சூரியனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 2 கூடவனும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபம் இருக்கும். நல்லா இருக்குது நேர்களே. கடகராசி நேர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அற்புதமான பலன்கள்லாம் நடக்குது. ரொம்ப நாளுக்கு பின்னாடி கிரக நிலையில் நல்லா இருக்குது. வடபுலம் வலுத்து இருக்குது. அதாவது வேத ஜோதிடத்தில் வடபுலம், தென்புலம், மேற்கு, கிழக்குன்னு இருக்குது. வடபுலம் வந்து மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம் இந்த 4 ராசிகளும் வடபுலம். இப்போ அந்த வடக்கு பக்கத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்தாலுமே வடபுலத்தில் தான் இருக்கிறாரு. ராகு 12ஆம் தேதி கீழே வந்துடுவார். சரியா? சுக்கிரன், சனி பகவான், சூரியன், புதன், குரு இந்த 5 கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு வடபுலத்தில் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மெஜாரிட்டியான கிரகங்கள் 9 கிரகங்கள் 5 கிரகங்கள் வந்து வடபுலத்தில் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிநாதன் இன்றைக்கி எங்கே இருக்கிறார் சார் அப்படின்னா இன்றைக்கி வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்பு. சரியா? 9ஆம் இடம் இல்லை, காலப்புரட்சி சக்கரத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது தனுசுல இருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ல் சந்திரன் இருக்கலாம். ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. குரு பார்வையில் இருக்கிறாரு. குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு. கஜகேசரி யோகத்தில் இருக்கிறாரு. குரு பயிற்சி ஆகி உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அருமையான அமைப்புங்க. நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து வரிகாரங்க நல்லா இருக்குது. சரியா நேர்களே? நல்லா இருக்குது. நல்லா லைக் பண்ணுவீங்க. எதையும் வேண்டி விரும்பி செய்வீங்க. எல்லாத்து மேலேயும் ஒரு விருப்பம் இருக்கும். விருப்பம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அது ஜோதிடமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்க போனாலும் சரி, யாரை பார்க்க போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, உட்காந்து பேச போனாலும் சரி, விருப்பம் இருக்கணும். சரியா? அந்த விருப்பம்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா நம்ம ஈடுபடுற காரியம் வந்து சக்ஸஸ் ஆயிரும். சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறோம். சாதக பாதங்கள்லாம் அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன். லைக் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நேரம் லைக் பண்ணுங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாருக்குமே நன்றி, சிறந்தாழ்ந்த நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், ஆதரவு கொடுங்க மக்களே, கடகராசி மக்களே. மகாலட்சுமி சீதேவி ராசிக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம். 12ஆம் இடம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, குரு கூட சேருவார். ஸோ சுக்கிரனால அடுத்து வரைக்கும் நாட்கள் நல்லா இருக்குது. ஆவணி மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்து ராசிக்கு வந்துடுவார். சரியா? அடுத்து 2ஆம் இடத்துக்கு வந்தாலும் நல்லா தான். ஸோ புரட்டாசி வரைக்கும் நல்ல பலன்களை வந்து சுக்கிரன் கொடுக்குறாருங்க. புதனும் கொடுக்குறாரு. சூரியன் ராசி 11ஆம் இடத்துல வந்து நல்ல நிலைமையில உட்காந்துருக்கிறாரு. ரிஷபத்தில் சூரியனும் புதனும் சூரிய நாராயண யோகம். வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. எங்கே? மேசத்தில், மீனத்தில். நல்ல விதமாக இருக்குது. சரியா? அருமையான அமைப்பு. சரி சார், இப்போ இந்த மகாலட்சுமி யோகத்தால் என்ன சார் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 9ஆம் இடம் 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் வலுத்து இருக்குது. சூரியன் நல்ல நிலைமையில இருக்குது, நல்ல பலன்களை கொடுப்பாரு. பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி நான் அமைப்பை சொல்லிடுறேன். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 4 மணிக்கு கிடைக்கும். சரியா நேயர்களே? 4 மணிக்கு கிடைக்கும். இன்றைக்கி தேதி 16/5/2025, ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி வந்து சுக்கிர வாரம், வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரம். மதியத்துக்கு மேலே சுக்கிர நட்சத்திரம் தான். 2:54க்கு மேலே பூராட நட்சத்திரம். இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. மகாலட்சுமி படத்தை வச்சு பூஜை பண்ணிடுங்க. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியும் கூட. அதனால் மகாலட்சுமி விநாயகர் படத்தை வச்சுக்கோங்க, உங்கள் குலசாமி படத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா மனசில் நினச்சிக்கோங்க. வீட்டில் வந்து 2 வாழைப்பழம், 2 வெத்தலை, பால் அல்லது பாயாசம், இல்லைன்னா வெள்ளை பர்ப்பி, வெள்ளை கலரில் இருக்கிற ஸ்வீட்டு வாங்கி படையில் வச்சு மகாலட்சுமி தாயை கும்பிட்டுருங்க. சரியா? அம்மனுக்கு வந்து மகாலட்சுமிக்கு வந்து மறிக்கொழுந்து, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, வாசனை மலரில் போடுங்க. கனகாமரம்லாம் போட்டுறாதீங்க. கதம்பம் போடுங்க. சரியா? துளசி வேண்டாம், துளசி வந்து பெருமாளுக்கு தான் போடணும். மகாலட்சுமிக்கு வந்து மல்லிகை, முல்லை, செந்தாமரைப்பூ, இல்லைன்னா மறிக்கொழுந்து போடலாம். சரியா? மறிக்கொழுந்து பூ வாங்கி தனியாக கூட வைக்கலாம், ரொம்ப வாசனமானது. மறிக்கொழுந்து எல்லா சாமிக்கும் வைக்கலாங்க. இன்றைக்கி விலையும் கம்மி அதுக்கு. சரியா? நிறைய பேருக்கு தெரியாது, மறிக்கொழுந்து வைக்க மாட்டாங்க. மறிக்கொழுந்து கண்டிப்பாக வைக்கலாம். மறிக்கொழுந்து பற்றி பொருத்தி வைக்கிறது மிகச்சிறப்பு. அந்த காலத்தெல்லாம் மறிக்கொழுந்து பற்றி தான் வைப்பாங்க கோயில் குளத்துலலாம். ஒரு இதில் வரும், ஒரு மஞ்சள் கலர் கவரில் வரும். அந்த காலத்து ஆளுகளுக்கு தெரியும். இப்போ இன்றைக்கி 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பத்திக்கட்டுன்னு ஒரு மஞ்சள் கலரில் வரும், உள்ள ஒரு பேப்பர் இருக்கும், நல்லா சுருட்டி வச்சுருப்பாங்க. அது எடுக்கும்போதே வாடை அப்படி கம கம கமன்னு இருக்கும் மறிக்கொழுந்து. எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி நறுமண பொருள்களும் மகாலட்சுமி இருக்கிறா. பக்தி, சாம்பிராணி, சூடம், பச்சை கற்பூரம், சந்தனம், மிளகு, ஏலம், கிராம்பு, இப்படி நிறைய சொல்லலாம். பட்டை, பிரியாணி போடுற இலை, வசம்பு, இப்படி நறுமண பொருட்கள் பூஜை புனஸ்காருக்கு உரிய பொருட்களாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டுக்கு வேண்டிய பொருட்களாக இருந்தாலும் சரி, நறுமண பொருட்களில் வந்து மகாலட்சுமி நீடித்து இருக்கிறார். இந்த பொருட்கள் வந்து சமையல் அறையில் இருக்கணும், பூஜை அறையில் இருக்கணும். அதனால தான் ஒரு வீட்டுக்கு வந்து 2 இடம் முக்கியமான இடம், சமையலறை, பூஜை அறை. 2 இடமும் சுத்தபத்தமாக நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து மகாலட்சுமி வீட்டில் உட்காந்துருவா. அதுக்கு தான் பூஜை அறையை வந்து வடமேற்கில் வச்சுருப்பாங்க, சமையல் அறையை வந்து தென்கிழக்கில் வச்சுருப்பாங்க. அக்கினி மூலை, கன்னி மூலை, இது 2 இடத்துலையும் வந்து ரொம்ப வீட்டுக்கு வந்து முக்கியமான விதமாக பார்க்கப்படுகிறது. ஈசான மூலையும் தாழ்ந்து இருக்கணும், கொஞ்சம் அங்கே வந்து ஈரப்பதம் இருக்கணும். ஈசானம் இருக்குது பார்த்தீங்கன்னா சனி மூலை, சனி மூலை கொஞ்சம் தாழ்ந்து இருந்தாலுமே அங்கே வந்து கொஞ்சம் தோட்டம் துறவு இப்படி வச்சுக்கலாம், பூச்சுட்டி இதெல்லாம் வச்சு கொஞ்சம் இதாக பண்ணிக்கலாம். கன்னி மூலை உயரமாக இருக்கணும், அங்கே தான் பூஜை வைக்கணும். ரைட் நேரில் இதெல்லாம் வாஸ்து. இதை பற்றி பேசணும்னா வாஸ்துக்குள்ளே போயிடுவோம் நம்ம. வாஸ்து சாஸ்திரம் நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் வேத ஜோதிடத்தில் வந்து கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணும்போது வாஸ்துவும் வந்துடும். ஏன்னா வாஸ்து வந்து மகாலட்சுமிக்கு முக்கியமானது. வாஸ்து இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருக்கும், லட்சுமி கடாட்சியம் இருக்கும், இந்த நவக்கரங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் வாஸ்து அன்னைக்கு பூஜை பண்ணுறாங்க, நில மார்க்கிங் பண்ணுறாங்க, எர்த் ஒர்க் பண்ணுறாங்க, நில பூமி பூஜை பண்ணுறாங்க. ஸோ வாஸ்துங்கிறது ரொம்ப முக்கியம். ரைட் நேயர்களே, இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாஸ்தை பற்றி ரொம்ப போக வேண்டாம். கடகராசிக்கு அந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் எப்படி இருக்கும், சீதேவி எப்படி சார் பண்ண போகிறா அப்படின்னா, ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை 3ஆம் இடத்தை பார்க்குறா, தைரிய வீரிய சாணத்தை பார்க்குறா, புதன் வீட்டை பார்க்குறா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் சாரத்தில் தான் எடுத்துருக்கு போகிறாரு அவர் மே 31ஆம் தேதி வரைக்கும். சுக்கிரன் ராசிக்கு வந்து 4 11 குடையவன் வந்து 3 12 கூடம் சாரம் போகிறதுனால உங்களுக்கு வந்து அக்கம் பக்கம் தூர தேசத்தில் நல்ல அமைப்பு இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட எனக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை விஷயமாக, உத்தியோகம் விஷயமாக, தொழில் வியாபாரம் சம்மந்தமாக பக்கத்து ஊர், பக்கத்து மாநிலம், பக்கத்து ஏரியாவில் வேலை தொழிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு நல்லா இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும். அன்றாட வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். ஸோ இப்படி நல்ல பலன்களெல்லாம் வந்து சுக்கிரன் கொடுக்குறாரு. சரி சார், இப்போ வந்து வீட்டில் மகாலட்சுமி இருக்கிறாருன்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் வீட்டுக்கு 5 பேர்கள் உடைய சகவாசம் இருக்கணும், 5 பேர்கள் வீட்டில் நடமாட்டம் இருக்கணும். யார் சார் அப்படின்னா, பசுமாடு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கணும். கன்னிராசி மக்களே, குறிப்பாக கன்னிராசி தாய்க்குளத்துக்கு சொல்கிறேன், தாய்க்குளங்க தான் ரொம்ப முக்கியம். இந்த பூமியே வந்து தாய் தான், பூமி தாய் தான் சொல்கிறோம், பூமா தேவின்னு தான் சொல்கிறோம். ஸோ பூமாதேவியே பெண்ணு தான், எல்லாத்தையும் தாங்குறா. இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்குறா, நல்லது கெட்டது எல்லாத்தையும் தாங்கி பொறுமையாக இருக்கிறவ அந்த பூமாதேவி தான். அந்த பூமாதேவி அம்சம் கொண்ட கடகராசி தாய்மார்களே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி பசுமாடு நிற்கணும், கோமியம் இடணும், சாணம் இடணும். இது தொடர்ந்து நடந்துச்சுன்னா வீட்டில் மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். அடுத்து வீட்டை சுற்றி வண்ணத்து பூச்சிகள், பூந்தோட்டத்தில் வண்ணத்து பூச்சிகளோட நடமாட்டம் இருக்கணும். வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா அதில் பறவைகளுடைய சத்தம் கேட்கணும். மைனா, குருவி, கிளி, புறா, இந்த பறவைகள் வந்து வீட்டை சுற்றி வரணும். வீட்டுக்கு வந்துட்டு போகலாம். மாடியில் நிற்கலாம், மரத்தில் நிற்கலாம். இதோடைய சத்தங்கள் வீட்டில் கிடச்சுன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வீட்டில் துளசி செடி, கற்பூரவள்ளி செடி வளரலாம். இதை நீங்கள் வளர்க்கலாம், அதுவாக கூட வரலாம். இல்லைன்னா மருதாணி செடி, வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடி இருக்கிறது மகாலட்சுமி வரவேற்கும். கூடுதலாக 5 வயது குழந்தை, பெண் குழந்தை, வீட்டில் 5 வயசு பிள்ளையோட நடமாட்டம் இருக்கணும். அது சலங்கையை போட்டு கிணு கிணுன்னு ஆடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டு ஓடி ஆடி விளாண்டுச்சுன்னா மகாலட்சுமி வீட்டில் விளையாடுறான்னு அர்த்தம். செவ்வாய் வெள்ளிக்கு இந்த சம்பவம் நடக்கணும். குழந்தையும் தெய்வம் கொண்டாடும் இடத்துல சொன்ன மாதிரி அந்த 5 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகிட்ட மகாலட்சுமி இருக்கிறா. அந்த அப்படி குழந்தை வீட்டில் இருந்தால் அதை சேவிங்க. அக்கம் பக்கத்துலேருந்து குழந்தை வந்தாலுமே அதை பாராட்டுங்க, வீட்டில் வச்சுக்கோங்க நல்லபடியாக. மகாலட்சுமி வீட்டில் தங்குவா. இப்படி நிறைய சொல்லலாம்.
வீட்டில் வெள்ளை பள்ளி இருக்கணும். வெள்ளை பள்ளியோட நடமாட்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டில் இருப்பாள். வீடு சுத்தமாக இருக்கணும். செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டை சுத்தப்படுத்தணும். நறுமணம் வீட்டில் இருக்கணும். நறுமண பொருட்களுடைய வாடை இருக்கணும். நறுமண பொருட்களை வாங்கி நீங்கள் வைக்கணும். சரியா? நறுமண பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கணும். அந்த நறுமணம் இருக்கணும். பற்றி கொளுத்துறது, சாம்பிராணி கட்டுறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இயற்கையில் வீட்டில் ஒரு நறுமணம் இருக்கணும். துர்வாசனை இருக்கக்கூடாது, துர்நாற்றம் இருக்கக்கூடாது. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதில் இந்த 5 வகை சங்கல்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டில் இருப்பாள். வீட்டுக்கு கன்னி பெண்கள், சுமங்கல் பெண்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகணும். சரியா நேர்களே? இவங்களாம் அடிக்கடி வந்துட்டு போனாங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி நீடித்து வாசம் செய்வார், நல்ல பலன்களை கொடுப்பா. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலுமே எல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். அஷ்டலட்சுமியும் நவநீதியும் கூட இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே சரியாயிரும். சரியா நேர்களே? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கடகராசியில் பூசம், ஆயில்யம், புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, எந்த தசை நடந்தாலும் சரி நல்லாயிருக்கும். தசாபுத்தியில் வேறு பக்கம் இருந்தாலுமே மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சுக்கிர தசை நடக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். 20 வருஷம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் அப்படியே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு. அந்த பூஜை புனஸ்காரத்தை செய்யணும். அதுபோல் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரம், பரணி, பூராடம், இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை வரும். இன்றைக்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வருது, இரவில் வருது. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையும் வரும். நான் அது வேணால் வரும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து கடகராசிக்குன்னு முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சார், செவ்வாய் முக்கியமான கிரகம், சூரியன் முக்கியமான கிரகம், சுக்கிரன் முக்கியமான கிரகம், சந்திரன் முக்கியமான கிரகம், குரு முக்கியமான கிரகம். சந்திரன் ராசிநாதன், குரு வந்து ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி தான். 6 கூடையவனாக இருந்தாலும் பாக்கியாதிபதி. செவ்வாய் தான் சூப்பர் ராஜயோகாதிபதி. 5 10 கூடையவன், அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. செவ்வாயோட நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையே வரும். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இது வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் நோட்டீஸ் பண்ணுறேன், வீடியோ பாருங்கள். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, கடகராசினியர்கள் போதி ஜோதிடத்தில் போகிற எல்லா வீடியோ பாருங்கள். முக்கியமான பூஜை புனஸ்காரம் சொல்வேன் நான். அந்த நாள் கிழமை அந்த என்னது அந்த ஓரை வர்ற அன்றைக்கி சொல்லுவேன் நான். அந்த டயத்தை சொல்லிட்டேன்னா அன்றைக்கி ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. நிறையெல்லாம் செலவாகாது. சும்மா வீட்டில் உள்ள பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் போங்க மக்களே, கடகராசி மக்களே, கோயில் குளத்துக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க. அதெல்லாம் வேணாம் சொல்ல மாட்டேன், உங்கள் சௌரியம். ஆனால் வீட்டில் எந்த அளவுக்கு சிரத்தை எடுத்து சிறப்பாக சில காரியங்களை வந்து அந்த நாள் நட்சத்திரம் அந்த சூட்சும அளவோடு செய்கிறீங்களோ நல்லா இருப்பீங்க. இது நான் கண்கூட பார்த்துருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் சொல்லியிருக்கேன், அவங்க நல்லபடியாக இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட விசாரிச்சிருக்கிறேன். என் கூட ஜாதகம் பார்த்தவர்கள், எனக்கு அடைந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாருமே அந்தந்த பூஜை புனஸ்காரத்தை வீட்டில் செஞ்சு நல்ல பயன் அடைந்திருக்காங்க. சிக்கல் இல்லாமல் இருக்கிறாங்க, சிறப்பாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறாங்க, காசு பணத்தோடு இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. சந்தோஷம் தாங்க முக்கியம். சுகப்பட்டு இருக்கிறார்கள். சுகம் இருக்கணும். அந்த சுகத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். சுகஸ்தானாதிபதி சுக்கிரனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அடுத்து வருகின்ற வீடியோக்களை கண்டிப்பாக சொல்லுவேன். செவ்வாயோடைய நாட்களை பற்றி சொல்கிறேன். அடுத்து சுக்கிரனை பற்றி இப்போ சொல்லியிருக்கிறேன். அடுத்து சூரியன், சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
ஞாயிற்றுக்கிழமை வரும், அன்றைக்கி ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பணம் நல்லபடியாக இருக்குங்க. சூரியன் தான் கடகராசிக்கு வந்து பணத்தை கொடுக்குறவர், வாரி வழங்குறவர், தனத்தை கொடுக்குறவர், தனகாரகன். இப்போ வந்து அவர் எங்கே இருக்கிறாரு? 11ஆம் இடத்துல போயிட்டார், ரிஷபத்துக்கு போயிட்டார். நேற்று போயிட்டார் வைகாசி 1ஆம் தேதி. இன்றைக்கி வைகாசி 2. அருமையாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பார். சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? சூரியன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல ரிஷபத்தில் உச்சமான வீட்டில் இருக்கிறாரு. வீடு கொடுத்தோன்னு உச்சம், நிறைய சம்பாத்தியம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக 25 வயசுலேருந்து 60 வயசுக்கு இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். சரியா? இவங்களுக்கு தான் கொஞ்சம் ஆடி ஓடி வேலை வைப்பாங்க. இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு தேவையான உயர்ந்த வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வண்டி வாகனத்தில் மாற்றுறதுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். அரசாங்க தொடர்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். தீவிர முயற்சி இருக்கும். எதுலையுமே விடாமுயற்சியோடு இருப்பீங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி மூணும் உங்க கூட இருக்கும். எப்போதும் வந்து ஒரு முன்னேற்றமான நிலையில் இருப்பீங்க. மன மகிழ்ச்சியாக இருக்கும். சரியா? எதுலையுமே ஒரு விருப்பமாக இருப்பீங்க. விருப்பமாக இருப்பீங்க. விருப்பம் தான் அனைத்துக்கும் காரணம். விருப்பமும் இருக்கும், ஆர்வமும் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேர்களே? தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க வந்து விசுவாசமாக இருப்பாங்க. தொழில் முனைவோருக்கு நல்லாயிருக்கும். சூரியன் முதன்மை தொழில்காரகன். அவர் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கலாம், மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் வேலை பார்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்களாம் உத்தியோகம். அதுபோல் சில பேர் தொழில் முதலீட்டாக இருப்பாங்க. எலக்ட்ரானிக் குட்ஸு, எலக்ட்ரானிக் பொருட்கள் செய்கிறவங்களா இருப்பாங்க. எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட்காரங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? அரசியல்வாதிகளுக்கு மிக சிறப்பாக இருக்கும். எல்லாம் சொல்லிட்டேன். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சமுதாயத்தில், சொசைட்டியில் ஒரு செல்வாக்கு அந்தஸ்து கூடும். தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. அதிகாரிகள் உங்கள் சொல்படி நடப்பாங்க. மரியாதை இருக்கும். நல்லா இருக்கும். 11ஆம் இடத்துல உள்ள சூரியன், சுக்கிரன் வீட்டில் இருக்க சூரியன் மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பார். 5ஆம் இடம் வழுக்கும். சரியா? பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் நல்லா ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பாங்க. உங்கள் புத்திரர்கள் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, நல்லா அப்பா பேச்சையும் அம்மா பேச்சையும் கேட்டு நல்ல நிலைமையில இருப்பாங்க. இப்படி சில பலன்கள்லாம் சூரியன் கொடுக்குறாரு. சரி சார், இப்போ சுக்கிரனை பற்றி பேசிட்டு இருந்தோம், மகாலட்சுமி பற்றி பேச வந்தோம். மகாலட்சுமி வந்து வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு என்ன சார் செய்யணும்? அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே இருக்கணும். நம்ம வீட்டை விட்டு போகக்கூடாது. கடகராசி மக்கள் வீட்டை விட்டு போகக்கூடாது. அப்போ என்ன செய்யலாம் சார் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, பணம் யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் இருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு கொடுங்க, வாசப்படியில் வச்சு கொடுக்காதீங்க. அது மாதிரி கடன் பட்டிருந்தீங்க, கடனை அடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 கொடுத்துருங்க. ஆன்லைனில் கொடுத்தாலும் சரி, நேரடியாக கொடுத்தாலும் சரி, அந்த பரிவர்த்தனையை வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 செஞ்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அது செவ்வாய் உரையில் தான் செய்யணும் அந்த 1 to 2. அதே மாதிரி வீட்டில் வாசப்படி, உரல், அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதிலெல்லாம் உட்காராதீங்க. இதெல்லாம் இப்போ இல்லை வீட்டில், நிறைய வீட்டில் இல்லை, அந்த காலத்து வீட்டில் தான் இருக்கும், பழைய ஆள் தான் வச்சுருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா உட்காராதீங்க. இரவு நேரத்தில் பால், மோர், தயிர், ஊசி இது மாதிரி பொருட்களை யாருக்கும் கொடுக்காதீங்க. இரவல் கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். இதெல்லாம் தாய்மார்களை தான் செய்யணும். கன்னிராசி தாய்மார்களே, என்னை வாழ வைத்த தெய்வங்களே, நீங்கள் தான் இதில் மனசாக வச்சுக்கணும் மக்களே. அதுபோக வாழை இலை வெற்றிலையே வாட போடாதீங்க மக்களே. வாழை இலை வெற்றிலை வாங்கினீங்கன்னா அதை டக்குன்னு டிஸ்போஸ் பண்ணிடுங்க. வெத்தலை மென்று முழுங்கிருங்க. வெத்தலையை வந்து வெறுமனே மென்று முழுங்கக்கூடாது, சுண்ணாம்பு போட்டு தான் இது பண்ணணும். தாம்பூலம் தான் அது.
சில பேர் மருந்துக்காக வந்து வெத்தலை ஒரு வெத்தலை எடுத்து சாப்பிடுவாங்க. அஜீரண கோளாறு, செமிக்கணும், சளி பிடிச்சிருக்கு, இதுக்கெல்லாம் வெத்தலை சாப்பிடலாம். வெத்தலம் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அதுக்கு வேணால் தனியாக சாப்பிட்டுக்கலாம். அதுபோல் சும்மா வெத்தலை சாப்பிட்றதா இருந்தால் அது தாம்பூலம் வச்சு தான் சாப்பிடணும். பாக்கு சுண்ணாம்பு தடவி முறைப்படி சாப்பிடணும். அதுமாதிரி வாழை இலை இருந்தால் யூஸ் பண்ணிடுங்க, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி தேவையில்லாமல் இருக்குன்னா மாட்டுக்கு போட்டுருங்க. சரியா? காய போடாதீங்க. குத்து விளக்கை வந்து நீங்களாக குளிர வைங்க, அதுவாக அணையக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கு குத்து விளக்கு பொருத்தி வச்சிங்கன்னா புஷ்பத்தால் அதை குளிர வைக்கணும். அதுபோக வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் உறவு முறையில் இருக்கிறவங்கள யாரையும் சனியனே அவனே இவனே இலவு பிடிச்சவனே இப்படி சில அபவார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நல்ல வார்த்தை சொல்லி கூப்பிடுங்க, அவங்க பேரை சொல்லி கூப்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிழிந்த துணிகளை வீட்டில் வைக்காதீங்க, அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. பழைய துணிக்காரங்கிட்ட போட்டுருங்க. அப்படியே ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா துவைச்சி சுத்தமாக மடித்து வச்சுருங்க. அதுபோக வந்து அரிசி கழுவும் போது, சமையலுக்கு அரிசி கழுவும் போது தாய்மார்களே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு பிடி அரிசியை எடுத்து பாத்திரத்தில் போடுங்க. பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம், இல்லைன்னா மண் பாத்திரம், இந்த மூணு பாத்திரத்தில் ஏதோ ஒரு பாத்திரத்தில் போடுங்க. வெங்கல பாத்திரத்துலையும் போடலாம், எவர் சில்வர் பாத்திரத்தில் போடாதீங்க. அதை போடும்போது மகாலட்சுமி தாயே நமகன்னு சொல்லி போடுங்க. அந்த ஒரு பிடி அரிசி வந்து அப்படியே போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அது கொஞ்சம் நிறைஞ்சிரும். அதை வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா கோயிலுக்கு கொடுங்க, கோயிலுக்கு அன்னதானத்துக்கு கொடுங்க. இதெல்லாம் செய்யலாம் நீங்கள். அதில் இன்னும் நிறைய தகவல் இருக்குன்னு அடுத்த வரையும் இந்த வீடியோவில் போடுறேன். சரியா? அரிசியிலேயே நிறைய தகவல் இருக்குங்க. அரிசி ரொம்ப முக்கியங்க சார் கடகராசிக்கு. ஏன்னா ஒரு ராசிநாதனோட ஆதிக்கம் உள்ளது அரிசி தான். சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளது அரிசி தான். அரிசியிலும் தண்ணீரும் சந்திரன் இருக்கிறார். குடிக்கிற தண்ணியிலும் சாப்பிட்ற அரிசியிலும் சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்குது. அதை நீங்கள் வீட்லேயே ஒரு சில விதை அதை வந்து ஒரு ஒரு விதமாக பயன்படுத்தினு வச்சுக்கோங்களேன். அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் சொல்கிறேன். அதுபடி செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும். உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்துருவீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் நீதிபதி. உங்கள் வழக்கை நீங்களே தீர்த்துருவீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு நான் வழிமுறை சொல்கிறேன் மக்களை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எல்லாரும் லைக் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் 17 நிமிஷம் கெட்டவர்கள் தயவு செய்து லைக் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அது மாதிரி அந்த அரிசியை போட்டுட்டு நீங்கள் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். முக்கியமான நாள் அன்னைக்கு ராமநாமத்தை சொல்லுங்கள். ராமநாமத்தில் எல்லாமே இருக்குது. ராம மந்திரத்துக்கு எதிர் மந்திரம் கிடையாது. ராமநாமம் சேமம் தரும். சரியா? நாராயண நாமம் அது நாளுந்தோறும் தரும் சேமம். அந்த நாராயணோட அம்சம் அந்த ஏகபத்தினி வரதன், ஏழாத வதத்தை ராமபிரான், மனைவியை தவிர மற்ற ஆளை சிந்தையெல்லாம் துடைன்னு சொன்னவர். அது மனைவியை தவிர மற்ற பெண்ணை தொடவே மாட்டார், சிந்தையால் கூட தொட மாட்டார். அந்த ஏகபத்தினி வரதன் ராமபிரான் நாமத்தை சொல்லுங்கள். ராமன் பேர் இருக்கிறவங்களை அடிக்கிற கூப்பிடுங்க. ராமஜெயத்தை எழுதுங்க. ஸ்ரீராம ஜெயம், ராம் ஜெயம் அப்படி போடுங்க. சரியா? ராம் ராம்னு போடுங்க. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராமோம் அப்படி சொல்லுங்கள். டெக்ஸ்ட் பண்ணுங்க, எழுதுங்க. ஒரு தடவைனாச்சும் ராமநாமத்தை சொல்லுங்கள். இந்த வாட்ஸ்அப்பில் கூட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த அளவுக்கு ராமநாமத்தை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு. சரியா நேர்களே? அதுபோக நாராயணனுடைய நாமத்தை சொல்லுங்கள். பெருமாளுடைய நாமத்தை தினமும் சொல்லணும். பெருமாள் புதன், உங்கள் ராசிக்கு வந்து 3 12 கூடியவன், தைரிய வீரிய சேனாபதி, விரைய சேனாபதி. நீங்கள் ஆள் நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், செலவு இருக்கக்கூடாது, நல்லா தொட்ட காரியம் தொடங்கணும், காரிய அனுகூலம் இருக்கணும், அலைச்சல் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சோம்னா நான் பெருமாளை தான் கும்பிடணும், புதனை தான் கும்பிடணும். சரியா? புதன் கடகத்துக்கு வந்து 3 12 கூடியவன், சந்திரனுக்கு ஆகாதவன். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பெருமாள் எந்த அளவுக்கு கும்பிடுறீங்களோ அந்த அளவுக்கு ஆள் வந்து ஃபோர்ஸாக இருப்பீங்க. ஆரம்ப கட்டுற வெட்டி இருக்கும், ஸ்டார்டிங் டபுள் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க தொட்டது தொடங்க மாட்டேங்குப்பா அப்படிம்பாங்க. தொட்டது தொடங்கணும்னா புதனை தான் கும்பிடணும் நீங்கள். சரியா? சும்மா நீங்கள் போய் கோயில் குளத்துக்கெல்லாம் போய் அலையணும்னு நினைக்காதீங்க சாமி. வீட்டில் கும்பிடுங்க. வீட்டில் பெருமாளை புதன்கிழமை கும்பிடுங்க. இரவு 8 to 9 வேலையெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து புதன்கிழமை கையை காலை கழுவிட்டு பெருமாளுக்கு முன்னாடி உட்காந்து அவர் நாமத்தை சொல்லுங்கள். சரியா? ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க. 4 கற்கண்டை வைங்க அவருக்கு. இனிப்பு தான் வச்சா போதும். 4 கற்கண்டை வச்சு ஒரு கெண்டியில் தண்ணி ஜலத்தை ஊற்றிருங்க, சுத்தமான ஜலத்தை ஊற்றுங்க. வசதி இருந்துச்சுன்னா 4 துளசியை போட்டு நாமத்தை சொல்லுங்கள். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்சனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, மொராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோழமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷில் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்திரி நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட சிறுங்கத் பெருமாளை போற்றி, வடபத்திர சாயி போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரை போற்றி, அழகியசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கு சக்கரதாரியை போற்றி, ஸ்ரீமன் லட்சுமி நாராயணா போற்றி, 108 திவ்ய தேசத்தில் வாழ்பவரே போற்றி. சரியா? இப்படி சொல்லுங்கள் போதும். இது எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். சமஸ்கிருதத்தில் சொன்னாலும் சரி, தமிழில் சொன்னாலும் சரி, தமிழில் சொல்லுங்கள். சரியா? சொல்லிவிட்டு அந்த நாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நாராயணா என்னும் நாமம் அது நாளுதோறும் சரும் சேமம். சரியா? அந்த நாராயண நாமத்தை விடாமல் சொல்லுங்கள். புதன்கிழமை தோறும் ஒரு தடவை சொல்லிடுங்க. சில பேர் கோயிலுக்கு போகிறது சங்கடப்படுவாங்க, நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு வேலை வெட்டி இருக்கும். அசந்து தெரிஞ்சு என்னடா இப்போ தான் வந்தேன், இங்கே எங்கேயுமே கோயிலுக்கு போனோம், 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன், இந்த கோயிலுக்கு போனால் நடை அடைச்சிருவேன், அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும், இதெல்லாம் வேண்டாம். வீட்டுக்கு வந்துட்டீங்களா, கையை காலை கழுவுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் பூஜை அறையில் இல்லைன்னா அங்கே உட்காந்த இடத்துல சாமியை கும்பிடுங்க. நீங்கள் எப்போ கூப்பிடுவீங்கன்னு தான் அவர் ரெடியாக இருக்கிறாரு. எல்லா சாமியும் ரெடியாக இருக்குது. உங்கள் வாயிலிருந்த வார்த்தை வராதா? இவன் எப்போயும் நம்ம நாமத்தை சொல்ல மாட்டானா? அவன் நாமத்தை சொல்லிட்டா ஓடி வந்துடுவார், உங்கள் பக்கத்தில் உட்காந்துருவார். ஆனால் தெரியாது, அருவமாக இருப்பார். உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவார். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே அவன் கண்ணன். சரியா? நீங்கள் கூப்பிட்டா உடனே ஓடி வந்துடுவான் கண்ணன். சரியா நேர்களே? அதனால் கடகராசி மக்களே, இதை செய்யுங்க, நம்பி செய்யுங்க, நல்வழிப்படுவீர்கள். நம்பிக்கை தான் நடராஜன், நம்பணும். ஓகே, வேத ஜோதிடம் சரி, ராசி பலன்களை கேட்கறது சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி, நம்ம வீட்டை வந்து கோயிலாக மாற்றிடுங்க. வீட்டில் அந்தளவு சுத்தமாக இருங்க. சரியா நேர்களே? மற்றது இயற்கைக்குட்பட்டு சில காரியங்கள்லாம் செய்யலாம். அது வந்து ஏதி இறைவனால் படைக்கப்பட்டது, அது வேற. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சில உறவு முறைகள் இருக்கும், அது வேற. ஆனால் நியாய தர்மத்தின்படி நம்ம சில கடமைகளை செஞ்சுட்டோம்னா எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு எது பயிற்சி எதுவும் செய்ய வேண்டாம், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ரைட்டு. இப்போ வந்து அதுபோக வந்து வீட்டில் காலையில் வெங்கடேச சுப்பிரபாதத்தை கேளுங்க. அது வந்து வீட்டில் நெல்லிக்காய் மரம் இருக்கணும். இது எல்லார் வீட்டுக்கும் வசதிப்படாது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் வைக்க முடியாது. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க, தோப்பு தோறு வச்சுருக்கவங்க நெல்லிக்காய் மரத்தை வளங்க. அதுபோக வீட்டில் வந்து நெல்லிக்காய் வைங்க, ஃப்ரிட்ஜில் நெல்லிக்காய் வைங்க, வீட்டு சமையலில் நெல்லிக்காய் யூஸ் பண்ணுங்கள், நெல்லிக்காய் ஊறுகாய் போடுங்க. நெல்லிக்காய் இருக்கிற இடத்துல பெருமாளுடைய ஆதிக்கம் இருக்கும். ஹரிபலம் அப்படிம்பாங்க. நெல்லிக்கனியில் வந்து ஹரிபலம் இருக்குது, சரியா? அதனால் அந்த பெருமாளுடைய பலம் வேணும்னா உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் வந்து பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைங்க. வலம்புரி சங்கு ரொம்ப முக்கியம். அதை வந்து சிவப்பு துணியிலோ காவிலையோ மஞ்சள் துணியிலோ வைங்க. அது வலம்புரி சங்கு கிடைக்கும், சரியா? ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக கோயிலில் இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலும் கிடைக்கும், கன்னியாகுமரியிலும் கிடைக்கும், ராமேஸ்வரத்துலேயும் கிடைக்கும், சரியா? இப்படி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக வலம்புரி சங்கு வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வீட்டில் வச்சுக்கோங்க. அதுபோல் மக்களே வந்து பொதுவாக மகாலட்சுமி சீதேவி, அவளை சீதேவின்னு சொல்லலாம், சரி? சீதேவிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான அம்சம். சீதேவி ஒரு வீட்டில் இருந்துட்டானா கெட்டது எதுவுமே இருக்காது, சரியா? சீதேவி அந்த அளவுக்கு சிறப்பானவள். அதனால தான் சீதனம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. அந்த சீதேவி எதில் இருக்கான்னா சுமங்கலி பெண்கள்கிட்ட இருக்கா, பூரண கும்பத்தில் இருக்கிறா. அதனால தான் வந்து பூரண கும்பம் வைக்கிறாங்க. யாகம் பூஜை வளர்க்கும் போது பூரண கும்பம் இருக்கும். எங்கே போனாலும் சரி, கல்யாணம் வீடு விசேஷம் வந்தாலே பூரண கும்பம் வச்சுருவாங்க. ஸோ அந்த பூரண கும்பம் ஏன் வைக்கிறாங்கன்னா அதில் தான் மகாலட்சுமி இருக்கா, அந்த தர்ப்பையில் வந்துருவா. அதனால தான் பூரண கும்பத்தில் மகாலட்சுமி இருக்கா, மஞ்சளில் இருக்கா, குங்குமத்தில் இருக்கிறா, திருமண்ணில் இருக்கிறா, சூரணத்தில் இருக்கிறா, வீட்டுக்கு முன்னாடி போடுற கோலத்தில் இருக்கிறா, சந்தனத்தில் இருக்கிறா, வாழையில் இருக்கிறா, மல்லிகை மாவிலையில் இருக்கிறா, தோரணத்தில் இருக்கிறா, வெற்றிலையில் இருக்கிறா, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் எல்லாத்துலேயும் மகாலட்சுமி இருக்கா. அதுக்காக தான் விடிஞ்ச உடனே உள்ளங்கை பார்த்துட்டு பார்க்க சொல்கிறாங்க. நம்ம காலையில் எந்திரிக்கும் போது உள்ளங்கை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி பார்த்தோமா தான் அன்றைக்கி எந்த பிரச்சனையும் போகாது, நல்லாயிருக்கும். ஸோ இப்படி மகாலட்சுமி இது மாதிரி இடத்துல இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். வீட்டில் துளசி மாடத்துக்கு விளக்கு போத்துங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் வசதி வாய்ப்பு வராது. வீட்டில் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தான் துளசி மாடம் வச்சுருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. பசுக்களுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுங்க. வாரம் ஒரு தடவை வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு பசுக்களுக்கு தீவனம் போடுங்க, சாப்பாடு கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கு விளக்கேற்றுங்க. ஈவினிங் டைம் விளக்கேற்றுங்க, காலையிலே மெத்தலாம். சரியான நேரத்தில் விளக்கேற்று கும்பிடுறது மிகச்சிறப்பை தரும். அதே போக வந்து வீட்டுக்கு வர பெண்களுக்கு, வீட்டுக்கு வர தேடி வர கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு தண்ணி கொடுங்க. அவங்க கிளம்பி போகும்போது ஒரு மஞ்சள் கிழங்கு கொடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஐஸ்வர்யமும் அஷ்டலட்சுமியோட சவாசம் வீட்டிலே இருக்கும். சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எந்த பொருளையும் வீட்டில் இல்லைன்னு சொல்லாதீங்க. யார் கேட்டாலுமே அப்புறம் பார்க்குறேன், கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்குறேன், ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். டக்குன்னு இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இல்லைன்னு வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது.
அதே மாதிரி நேயர்களே, நீங்கள் வந்து பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து வீட்டில் சச்சரவு பண்ணக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, தொட்டதுக்கெல்லாம் அழுகக்கூடாது, சடவு இருக்கக்கூடாது, சல்லு பொருள் விழக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து சீதேவியாக, பூமாதேவியாக, மகாலட்சுமியாக எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண் வலுப்படுவான். ஒரு பெண் ஆணுக்கு வெற்றிக்கு பின்னாடி இருக்கிறா. ஒரு ஆண் வெற்றி பெறணும்னா அதுக்கு பின்னாடி பெண்ணு தான் இருக்கிறா. மனைவி ஒரு மந்திரி. ஒரு ராசாவுக்கு எப்படி மந்திரி வந்து எல்லா ஆலோசனை வழங்குறாரோ அது மாதிரி கணவனுக்கு மனைவி மந்திரியாக இருக்கணும். இப்போ இந்த வேத ஜோதிடத்திலே வந்து குரு, சூரியன் இவங்கெல்லாம் வந்து ராஜகிரகங்கள். சுக்கிரன் வந்து எப்படின்னா அவர் வந்து செல்வத்தை கொடுக்குறவர். சரியா? சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து செல்வத்தை கொடுக்குற பெண் கிரகங்கள். அதனால தான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஆணுக்கு எப்படி பெண் மந்திரியாக இருக்கிறாளோ அது மாதிரி நீங்கள் ராஜாவுக்கு எப்படி மந்திரி ஆலோசனை சொல்கிறாரோ அது மாதிரி கணவனுக்கு பெண்கள் வந்து ஆலோசனை சொல்லுங்கள், தைரியமாக இருங்க, வெற்றிக்கு வழிகாட்டுங்கள். இப்படி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோல் பெண்கள் வளையல் அணிய வேண்டும், பொண்ணு வளையல் அணிய வேண்டும். சரியா? மற்ற வளையல் போட்டாலுமே பொண்ணு வளையல் இருக்குது, கண்ணாடி வளையல் போடணும். ஏன்னா அதில் மகாலட்சுமி இருக்கிறா. வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும்னா சில பொருட்கள் வாங்கணும் வீட்டுக்கு. பலசரக்கு சாமான் வாங்கலாம், உப்பு, மஞ்சள், சந்தனம், இந்த மற்ற பலசரக்கு சாமான்லாம் நிறையா இருக்குது. சரியா நேரில் அதெல்லாம் வாங்கலாம். எண்ணெய் இடத்தை வாங்காதீங்க. எண்ணெய் இடத்தை வந்து சனிக்கிழமை வாங்கிக்கோங்க. சில ஐட்டம்லாம் இருக்குது, அந்த ஐட்டம்லாம் வாங்கக்கூடாது. எண்ணெய் சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள், இந்த விதை சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள்லாம் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வாங்கக்கூடாது, சனிக்கிழமை வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை சில பொருட்கள், முக்கியமான பொருட்களை வாங்கிக்கலாம். பலசரக்கு வாங்க முடியலன்னா கல் உப்பு, சந்தனம், பால், பூ, பழம் இதெல்லாம் வெள்ளிக்கிழமை வாங்குறது மிகச்சிறப்பு. அது பெண்கள் வாங்கிட்டு வந்தாங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியோட வாசம் கூடவே வந்துடும். வீட்டுக்கு முன்னாடி வாசலில் வந்து சாணம் தெளித்து கோலம் போடுங்க. குறிப்பாக அரிசி மாவு கோலம் போடுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் போடுற கோலம் வந்து எறும்புகளுக்கு தீனியாக இருக்கும். சனி பகவானுடைய ஆதிக்கம் குறையும். ஏன்னா கடகராசிக்கு வந்து சிம்ம சொப்பனாதிபதி, சிம்ம சொப்பனமாக இருக்கிறவர் வந்து சனி பகவான் தான். ராசிக்கு 7 8 கூடியவன். அதனால் அவருடைய தாக்கம் குறையணும்னா பச்சரிசி மாவில் கோலம் போடுங்க. கூடுதலாக சாணத்தில் வந்து பூசணி பூ வைங்க. கோலம் போட்டு நடுவில் சாணத்தை வச்சு அதில் பூசணி பூ வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டை விட்டு போகவே மாட்டா. அவள் வந்து உங்களை கட்டி போட்டுருவா. சரியா? மகாலட்சுமி வந்து அவருடைய வாசத்தால் உங்களை அனைத்தும் கட்டி போட்டுருவா. அந்த பூசணி பூவில் அவ்வளோ பவர் இருக்குது. அந்த சாணத்தின் மேலே வைக்கிற பூசணி பூ இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ சக்தி, மகாசக்தி. அந்த அஷ்டலட்சுமி வந்து உட்காந்துருவாங்க. சரியா? அந்த அளவுக்கு வந்து ஒரு பவரானது. ஏன்னா பூசணிக்காய் வந்து சுக்கிரனோட அம்சம்தான். அந்த பூசணிக்காய் கொடுக்குற அந்த பூசணி பூவும் ரொம்ப முக்கியமானது. அது சாணம் வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். சாணம் பசுமாடு தானே கொடுக்குது. ஸோ அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. சென்னையில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் செய்ய முடியாது, இந்த கோலம்லாம் போட முடியாது. அப்பார்ட்மெண்ட்டில் வாசலே இருக்காது, ஃப்ளாட்டு தான் இருக்கும். ஃப்ளாட் நம்பர் 115, 16, 117, 118, லிஃப்ட்டு இப்படி தான் இருக்கும். வெளியே முற்றமெல்லாம் இருக்காது. வேணால் கேட்டுட்டு வேணால் போகலாம். நீங்கள் என்ன பண்ணலாம்னா, முக்கிய இதெல்லாம் செய்யணும்னா என்ன செய்யலாம்னா பசுமாட்டுக்கு எதனா செய்யலாம் நீங்கள். சரியா? நம்ம வீட்டில் செய்ய முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா பசுமாடு பார்த்தீங்கன்னா அதுக்கு எதனாச்சும் வாங்கி கொடுங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா கோமாடத்தில் பசுமாடு இருக்கும், அதுக்கு எதனாச்சும் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. சில கோயில் அதெல்லாம் செய்கிறாங்க. கோயிலுக்கு முன்னாடி பசுமாடு இருக்கும், அதுக்கு அகத்திக்கீரை, இல்லைன்னா நீங்கள் கையில் கொண்டு போகிற வாழைப்பழம், ஃப்ரூட்ஸ் எதனாச்சும் கொடுக்கலாம். வாய்ப்பு இல்லாதவர்கள் செய்யணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலில் போய் செய்யுங்க. கோயில் கோமாடத்தில் செய்யுங்க. திடீர்னு நீங்கள் கிராமத்து பக்கம் போனீங்கன்னா கிராமத்தில் மாடுகளை பார்த்தீங்கன்னா அதுக்கு செய்யுங்க. எப்பயும் ஒரு தடவை செய்யுங்க. சரியா நேயர்களே? எவ்வளவோ செய்கிறோம் நம்ம வாழ்நாள் முழுக்க எவ்வளவோ காரியம் பண்ணுறோம். ஒரு பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு மனுஷன் 80 வயசு வரைக்கும் வாழ்கிறான் வச்சுக்கோங்களேன், எவ்வளவோ செய்கிறான், நல்லது கெட்டது நிறைய செய்கிறான், நிறைய சம்பாதிக்கிறான், நிறைய செலவு பண்ணுறான். இது மாதிரி செலவு பண்ணணும். நிறைய இருக்குது இன்னும். இது மாதிரி செலவு பண்ணோம்னா புண்ணியம் இப்போ கிடைக்கிறதோ இல்லையோ பின்னாடி கிடைக்கும். அடுத்த பிறகு நல்லாயிருக்கும், நம்ம பிள்ளை குட்டி நல்லாயிருக்கும், தலைமுறை நல்லாயிருக்கும். ஸோ தலைமுறை தாண்டி நம்ம புகழ் இருக்கணும்னா இது மாதிரி காரியங்கள் கைங்கரியங்கள் பண்ணணும். செடி கொடிகளுக்கு தண்ணி ஊற்றணும், ஜீவராசிகளுக்கு சாப்பாடு போடணும். இப்படி நிறையா இருக்குது நேர்களே. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதெல்லாம் சில நேரங்களில் செய்யணும். கிரகங்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்க நேரத்தில் இதெல்லாம் செஞ்சிட்டோம்னா அந்த பலன் உடனே கிடைக்கும். இப்போ சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், தர்ம கர்ம லாபஸ்தானத்துக்கு வராரு. விரயஸ்தானத்துக்கு வந்தாலுமே குரு கூட சேராரு, சூப்பர். ஸோ சுக்கிரனுடைய அனுக்கிரகம் அடுத்தடுத்து நல்ல நேரத்தில் வர்றதுனால கடகராசினியர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த நேரத்தில் செய்யுங்க. சரியா? வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சுக்கிரன் நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யுங்க. வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள் நேயர்களே, நல்லா இருக்குது. சரியா? பிரச்சனை எதாக இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் பிறந்த தேதி இதெல்லாம் போட வேண்டாம், உங்கள் பிரச்சனையை மட்டும் சொல்லுங்கள், அதுக்கு நான் பரிகார வழிபாடு சொல்கிறேன். சரியா? இறைவன் எனக்கு கொடுத்த அறிவு, அனுபவம், நடைமுறையில் உள்ள சில பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக சொல்கிறேன். அதை மட்டும் சிறுக சிறுக செய்யுங்க, நல்லபடியாக வந்துடும். சரியா? ஒரு மாற்றம் வரும். அதாவதுங்க வாழ்நாள் முழுக்க ஒரே மாதிரி வாழக்கூடாதுங்க. ஒரு மனுஷங்க ஒரு மாற்றம் இருக்கணும். சும்மா அப்படியே இந்த அடித்த ஸ்டிக்கர் ஒட்டின ஸ்டிக்கர் மாதிரியே வாழக்கூடாது. ஒரு மாற்றம் இருக்கணும். சரியா? ஒரு மனிதனுக்கு ஒரு மாற்றம் இருக்கணும். அந்த மாற்றம் தான் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ஏற்றத்துடன் இருங்க, முன்னேற்றத்துடன் இருங்க. எல்லாம் வல்ல இறைவன். பூசம் புனர்பூசம் 4ஆம் பாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லி நான் வருது. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த அஷ்டமச்சனியுடைய தாக்கம்லாம் வெகுவாக குறைஞ்சு போச்சு. சரியா? புதன் நல்ல நிலைமைக்கு போகிறாரு, நட்சத்திரநாதன் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். ஆயில்ய நட்சத்திர நேயர்களுக்கும் கடகராசியில் பிறந்த அனைத்து மக்களுக்கும் இறைவன் சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள்.